மார்னிங். ஸோ இன்றைக்கி என்ன அப்படின்னா, இந்த மாதிரி லில்லி கிழங்கு எப்படி பிளான்ட் பண்ணுறது அப்படின்னு ஒரு வீடியோ பார்த்துடலாமா? ஸோ சூப்பரான ஹெல்த்தியான கிழங்குங்க இது. ஸோ இது வந்து ஃபுல் வீடியோவும் நீங்கள் பார்த்தீங்கன்னா தான் எப்படி வைக்கிறதுன்றது தெரியும். அதனால் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அதுக்கு முன்னாடி சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க சேனலை. ஓகேவா? வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ நான் வந்து ஏற்கனவே யூஸ் பண்ண பாட் தான் எடுத்திருக்கேன். 8 இன்ச் பாட்டு. இது 8 இன்ச்சுன்னு சொல்லி போட்டோம், பட் ஆனால் 9.5 இன்ச் வருது. ஸோ இந்த மாதிரி நான் பாட் கிடச்சிதுன்னா நல்லது. ஸோ 8 இன்ச் பாட்டில் நீங்கள் வந்து நார்மலாக வச்சிங்கனாலே சூப்பராக ப்ளூம் ஆகும். இதில் வந்துட்டு இப்போது என்னென்ன போடுறதுன்னு பார்த்துடலாம். அடியில் ஓட்டை இல்லாமல் இருக்குதான்னு பார்த்துக்கோங்க. ஏன்னா கீழே ஏதாவது மண் போட்டிங்கன்னா கீழே வந்துடக்கூடாதுன்றதுக்காக. ஸோ என்கிட்ட வந்து கோட் மேன்யூர், அதாவது வந்து ஆட்டு உரம் தான் இருக்குது. ஸோ அதனால் நான் கோட் மேன்யூர் வந்து நல்லா பவுட்ரு ஃபார்மில் வச்சுருக்கேன், பழைய இது, அது போட்டுக்கிறேன். கோட் மேன்யூர் வந்து நீங்கள் கம்மியாகவே போடுங்க யூஸ் பண்ணுறதா இருந்தால். இதே வந்து ஆட்டுச்சாணம் மாட்டுச்சாணம் இது இருந்ததுன்னா அது நீங்கள் கொஞ்சம் நிறையா போடலாம். பட் இது வந்து கொஞ்சம் ஹீட் அதிகம், அதனால் கம்மியாகவே யூஸ் பண்ணிக்கோங்க. என்கிட்ட கவுடங் இல்லை, அதனால் நான் வந்து இது யூஸ் பண்ணியிருக்கேன். அடுத்து பார்த்திங்கன்னா முட்டை ஓடோட பவுடர் ஒரு கைப்பிடி இல்லைன்னா அரை கைப்பிடி போட்டால் போதும். இது வந்து உங்களுக்கு நல்ல க்ரோத்துக்கு ஹெல்ப் பண்ணும். இது இல்லை அப்படின்னா போன் மில் யூஸ் பண்ணிக்கலாம். உங்ககிட்ட என்ன ஃபெர்டிலைசர் இருக்கோ யூஸ் பண்ணிக்கலாம். வெர்மி கம்போஸ்ட் கூட யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ இது வந்து டிஏபிங்க. ஒரு 20 பால் போட்டால் போதும். அப்படியே கையில் இருக்கிறது அவ்வளோ போடணும்னு அவசியம் இல்லை. ஒரு 20 பால்ஸ் போட்டோன்னா போதும். சீவீடு இது நான் வந்து எப்போவுமே என்னோடய பாட்டிங் மிக்ஸில் நான் சீவீடு யூஸ் பண்ணுவேன். ஸோ சீவீடு அதே மாதிரி ஒரு 20 பால்ஸ் கிட்ட போட்டுக்கலாம். இதெல்லாம் போட்டு நீங்கள் மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இதை ஃபெர்டிலைசர் மட்டும்தான் நீங்கள் மிக்ஸ் பண்ணணும், மித்தது எதுவும் வந்து மிக்ஸ் பண்ணக்கூடாது. ஸோ மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். உங்ககிட்ட வந்துட்டு புண்ணாக்கு இருந்ததுனாலோ, அதாவது கடலை புண்ணாக்கோ இல்லை வந்துட்டு நீம் கேக் அது இருந்தாலோ நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். அதுவுமே என்கிட்ட இந்த ஃபெர்டிலைசர்ஸ் தான் இருக்குன்றதுனால நான் இது யூஸ் பண்ணியிருக்கேன். இது பார்த்திங்கன்னா நான் பழைய மண், ஏற்கனவே நான் பிளான்ட் வச்சுருந்த மண், இது வந்து புது மண். ஸோ ரெண்டுமே நான் கலந்து தான் போட போகிறேன். ஸோ ரெண்டுமே கலந்து போடுறதுனால உங்களுக்கு வந்து பழைய மண்ணும் வந்து உங்களுக்கு ஏற்கனவே நல்ல ஃபெர்டிலைஸான மண்ணாக தான் இருக்குது. ஸோ அதுலேயுமே ஓரளவுக்கு உங்களுக்கு சத்து இருக்கும். அது இல்லாமல் புது மண்ணும் போடும்போது ரெண்டும் உங்களுக்கு வந்து க்ரோத்துக்கு நல்லா ஹெல்ப் பண்ணும். ஸோ பார்த்திங்கன்னா நான் புது மண் ஃபஸ்ட்டு பழைய மண் தான் போடுறேன் கீழே. ஏன்னா அதில் ஃபெர்டிலைசர்லாம் கலந்துருக்கும் இல்லையா, அது வந்து ரூட்டை டேமேஜ் பண்ணாமல் இருக்கணுன்றதுக்காக நான் ஃபஸ்ட்டு வந்து பழைய மண்ணை போட்டுக்கிறேன். போட்டுட்டு ஓரளவுக்கு லெவல் பண்ணிவிட்டு கல்லெல்லாம் இருக்கிற மாதிரி இருந்துச்சுன்னா கல்லெல்லாம் எடுத்துருங்க. ஏன்னா கல்லெல்லாம் இருந்துச்சு அப்படின்னா சம்டைம்ஸ் ரூட் போகிறதுக்கு கொஞ்சம் கஷ்டப்படுன்றதுனால கல்லெல்லாம் எடுத்துருங்க முடிஞ்ச வரைக்கும். எடுத்துட்டு இப்போது புது மண் நான் நிரப்பிக்கிறேன். ஸோ புது மண் வந்து செம்மண் நான் யூஸ் பண்ணுறேன். உங்களுக்கு புது மண் இல்லை, என்கிட்ட வந்து கார்டன் சாயில் தான் இருக்குது அப்படின்னா நீங்கள் தாராளமாக யூஸ் பண்ணிக்கலாம். ஆனால் கார்டன் சாயில் யூஸ் பண்ணும்போது ஒரு விஷயம் என்னென்னா, கொக்கோ பிட் நீங்கள் யூஸ் பண்ணியிருக்கக்கூடாது. ஸோ அந்த மாதிரி பார்த்துக்கோங்க. ஸோ இது பார்த்திங்கன்னா நிரப்பிட்டோம். ஃபுல்லாக நிரப்ப வேணாம், கொஞ்சம் அது இடைவெளி விட்டு நீங்கள் நிரப்புங்க. அதாவது மேலேருந்து ஒரு இன்ச் கிட்ட கேப் விட்டு நிரப்புனாலே போதும். ஏன் அப்படின்னா உங்களுக்கு பிளான்ட்டோட க்ரோத் வந்து நல்லா வரணும் அப்படின்றதுக்காக நான் வந்து கம்மியாக தான் நிரப்பியிருக்கேன். நீங்கள் உரம் வைக்கும்போதோ அது வந்து கொஞ்சம் உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். ஃபுல்லாக நிரப்பிட்டீங்கன்னா கஷ்டம் உங்களுக்கு உரம் வைக்கிறதெல்லாம். அதனால தான். ஸோ தண்ணி ஊற்றி நல்லா கிளறி விட்ருங்க. மே மண்ணை மட்டும்தான் கிளறணும், அடி மண்ணை தயவு செஞ்சு கிளறி விட்றாதீங்க. ஸோ மே மண்ணை மட்டும் கிளறி விடுங்க. இந்த மாதிரி நல்லா கிளறி விட்டதுக்கப்புறம் நம்ம வந்து இந்த ஏற்கனவே ஸ்ப்ரவுட்டான கிழங்கு இருக்கு இல்லையா, ஸோ அந்த ஸ்ப்ரவுட்டான கிழங்கை வந்து ஊனி வச்சுருவோம். இப்போ வந்து இந்த ஸ்ப்ரவுட்டான கிழங்க நீங்கள் வந்துட்டு உங்கள் கிழங்குன்னு நீங்கள் வாங்குறீங்கன்னா அது ஒரு 2 நாள் தண்ணியில் போட்டுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் வந்து பிளான்ட் பண்ணிங்கன்னா சூப்பராக வரும். ஸோ இப்போ ரெடி ஆயிடுச்சு பாட்டிங் மிக்ஸு. பாருங்கள், கிழங்கு நல்ல ஹெல்த்தியான கிழங்கு தான், நல்ல ரூட் பிடிச்சிருக்காங்க, லீஃபும் நல்லா வந்துட்டாங்க. ஸோ இதில் கிழங்கு மட்டும் மண்ணுக்குள்ளே இருக்கணும், அந்த ரூட்டும் கிழங்கும் மண்ணுக்குள்ளே இருக்கணும், லீஃபு மேலே இருக்கணும். நல்லா பார்த்துக்கோங்க எப்படி வைக்கிறேன்னு. ரொம்ப பொறுமையாக அமுக்கி விடுங்க, வேகமாக எல்லாம் ஃபோர்ஸாலாம் அமுக்கி ரொம்ப உள்ளுக்கெல்லாம் தள்ளிட வேணாம். சும்மா மேலாக நீங்கள் அமுக்கி விட்டாலே போதும், அவ்வளோதான். ஸோ இப்போ நீங்கள் தண்ணி ஃபுல்லாக நிரப்பிட்டு டப்பில் இறக்கிடலாம். கொஞ்சம் லைட்டாக கிழங்கலாக இருக்கும், அப்புறம் ஆட்டோமேட்டிக்காக செட்டில் டவுன் ஆகிடும். இதை அப்படியே வெயிலில் வச்சுருங்க.